நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன 2026இல் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். என்ன நண்பர்களே, இதை வந்து ஒரு ஜெபம் மாதிரி இந்த வார்த்தையை வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் எந்த நேரம் வேணாலும் நீங்க வந்து நினைச்சீங்க. நான் வந்து நினைச்சிட்டு தான் இருக்கேன், நீங்களும் இதை வந்து செய்யுங்க. சரிங்க நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலி பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். அதாவது இன்னைக்கு ஒரு கட்சி செயல்படணும், அந்த கட்சி வந்து இன்னைக்கு வளர்ந்து வரணும், ஒரு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படை ஆதாரம் அப்படிங்கிறது நிதி பொருளாதாரம். அப்ப அதை பற்றி தான் அந்த காணொலி வந்து நான் பேசியிருந்தேன். அதாவது நமது கட்சி உறவுகள் இப்ப இருந்தே தொடங்கி 2026 தேர்தலுக்காக சிறு சிறு பங்களிப்பை வந்து ஒதுக்கி அதை வந்து கட்சிக்கு வந்து கொடுக்கணும். இதை நம்ம இப்ப இருந்தே செயல்படுத்தணும் அப்படின்னா 2026 தேர்தலுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு நிதி பொருளாதாரம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த காணொலிக்கு கீழே ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது இந்த நிதியை வந்து சேகரித்து நான் யார்கிட்ட கொடுக்கறது, எப்படி கொடுக்கறது, அது மட்டும் இல்லாம இந்த நிதியை வந்து நம்ம ஒரேடியா கொடுக்காம ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம கட்சிக்கிட்ட நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து திட்டமிட்டு செயல்படுறதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அந்த கருத்துக்கு கீழேயே நானும் வந்து பதில் சொல்லியிருந்தேன். சரி நண்பரே, இதை பற்றி ஒரு தெளிவா ஒரு காணொலியை வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன் அப்படி மாதிரி சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில தான் இப்ப இந்த காணொலி வந்து பதிவிடுறேன். அதாவது நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம இப்ப எல்லாரும் வந்து நிதியை சேகரிக்க தொடங்குறோம்னு வச்சுங்களேன். 2026 தேர்தலுக்காக இப்ப நிதியை வந்து சேகரிக்க தொடங்குறோம். இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு 10,000 ரூபாய் சேகரிக்கிறேன்னு வச்சுங்களேன். இந்த 10,000த்தையும் 2026 தேர்தலுக்கு முன்பு ஒரு 3 மாதத்துக்கு முன்னால போய் நான் கட்சிக்கிட்ட போய் கொடுத்தோம் அப்படின்னா இதனால எந்த ஒரு பலனும் கிடையாது. இப்ப நான் கொடுக்குற அந்த நிதியை வைத்து அந்த 3 மாத காலத்துல கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து எப்படி கட்டமைக்க முடியும், எப்படி கட்சி வளரும், இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனால இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படுது. அதை பற்றி தான் இப்ப வந்து கொஞ்சம் தெளிவா பார்க்க போறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை பாருங்க. அதாவது நண்பர்களே, இப்ப வந்து ஒரு 10,000 ரூபாய் நம்ம நிதி சேகரிக்கணும்னு வச்சுங்களேன். அதை வந்து நம்ம மூன்றா வந்து நம்ம பிரிச்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராம அளவுல ஒரு கிராம கிளை கட்டமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தொகுதி, அடுத்தது தலைமை. இப்படி மூன்றா பிரிச்சுட்டு நம்ம சேகரிக்கிற அந்த நிதியை வந்து இப்படி 3 கட்டங்களை நம்ம பயன்படுத்தணும், இப்ப செலவு பண்ணணும். இப்ப உதாரணத்துக்கு நம்ம கிளை கட்டமைப்பு உருவாக்கணும்னு வச்சுங்களேன். இப்ப கிளை கட்டமைப்பு ஏற்படுத்தணும், அங்க வந்து நம்ம புலிக்கொடியை ஏற்றணும், கிராமங்கள்ல சில நலப்பணிகளையும் செய்யணும். அப்ப அதற்கு வந்து ஒரு நிதி தேவைப்படுது. அடுத்தது தொகுதி அளவுல அங்க வந்து நிகழ்வுகளை முன்னெடுக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அது தொகுதி கலந்தாய்வு வந்து முக்கியமா நம்ம நடத்தியே ஆகணும். ஏன்னா அப்பதான் வந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கும். அப்ப அதுக்கு நிதி பொருளாதாரம் தேவைப்படுது. அப்ப அதுக்கும் நிதி நம்ம கொடுக்கணும். அடுத்தது கட்சி தலைமைக்கு நம்ம நிதி பெரிய அளவுல நம்ம கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் நேரத்துல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டங்கள், அது மட்டும் இல்லாம தேர்தல் நேரத்துல முக்கியமான செலவு, பல செலவுகள் பெரிய செலவே அப்பதான் இருக்கு. அப்ப அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு கட்சி தலைமைக்கும் நிதி தேவைப்படுது. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம சேகரிக்கிற அந்த நிதியை வந்து மூன்றாக பிரித்து கீழ் மட்டத்துல கிராம கிளை கட்டமைப்பு அதற்கு ஒரு நிதியை ஒதுக்கணும், அடுத்தது தொகுதிக்கு, அடுத்தது தலைமைக்கு, இப்படி மூன்றாக பிரித்து நம்ம வந்து நிதியை கொடுத்தாதான் இது வந்து கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கும். இப்ப நம்ம கிராமத்துல ஒரு சில சில நற்பணிகள் வந்து செய்யணும்னு வச்சுங்களேன். இப்ப மரக்கன்றுகள் கொடுக்கறது, இல்ல கிராமத்துல நமக்கு ஒரு தேவை இருக்கு, அதை வந்து செஞ்சு கொடுக்கறது மூலமா நம்ம கிராம மக்களிடத்துல வந்து நம்ம வந்து ஒரு நட்பெயரை வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு சிறிய நிதி பொருளாதாரம் தேவைப்படுது. அப்ப இது நம்ம சேகரிக்கிற நிதியிலிருந்து கொஞ்சத்தை ஒதுக்கி வந்து நம்ம அதுக்கு செலவு பண்ணலாம். அப்புறம் தொகுதிக்கும் நிதி தேவைப்படுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில வந்து ஒரு கலந்தாய்வு அப்படிங்கிறது நடக்கணும். அப்புறம் தொகுதி சார்பாக முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அதுக்கும் தேவைப்படுது. அப்ப அதுக்கும் நிதி தேவைப்படுது.
இப்படி நம்ம நிதியை வந்து பகிர்ந்தளித்து நம்ம வந்து செயல்பட்டாதான் நம்ம வந்து 2026 வந்து ஒரு வெற்றி பெற முடியும். சரி, இப்ப இந்த நிதியை வந்து நம்ம யார்கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிற அந்த நண்பர்களுடைய கேள்விக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கிராமப்புற கிளைக்கட்டமைப்பு நம்ம ஏற்படுத்துறோம். நிச்சயம் வந்து நம்ம பொறுப்பாளரை வந்து நியமிப்போம். அதுல பொருளாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்கு. ஒரு நம்பிக்கையான உறவுகிட்ட தான் நம்ம வந்து பொருளாளர் அப்படிங்கிற பதவியை வந்து பொறுப்பு கொடுப்போம். அப்ப அந்த கிராமப்புற பொறுப்பாளர்கிட்ட, அந்த பொருளாளர்கிட்ட அந்த நிதியை வந்து நம்ம கொடுக்கலாம். அடுத்தது தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொகுதி பொருளாளர் இருப்பாங்க. நிச்சயம் வந்து அவங்க பொருளாளர் ஒவ்வொரு தொகுதியில இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தொகுதியை வந்து மூன்றா பிரிச்சிருக்காங்க. இப்ப அண்ணன் வந்து மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு தொகுதியை வந்து மூன்று தொகுதியில பிரிச்சிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு தொகுதிக்கும் பொருளாளர் வந்து நிச்சயம் இருப்பாங்க. அப்ப அந்த தொகுதி பொருளாளர் யாரு அப்படிங்கறத பார்த்து அவங்ககிட்ட வந்து அந்த நிதியை வந்து கொடுக்கலாம். அடுத்தது கட்சி தலைமைக்கு கொடுக்கணும் அப்படிங்கும் போது கட்சி தலைமைக்கு தனி வங்கி கணக்கு இருக்கு. அந்த வங்கி கணக்கு மூலமா நம்ம நேரடியாக செலுத்திடலாம். இப்படி நம்ம சேகரிக்கக்கூடிய இந்த நிதியை வந்து மூன்றாக பிரித்து மூன்று இடத்துக்கு நம்ம கொடுக்கும் போதுதான் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும். 2026இல் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆவதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக இருக்கும். அதனால நமது கட்சி உறவுகள், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் இதை வந்து திட்டமிட்டு செயல்படுத்தணும். நம்ம நிதியை வந்து நான் சொன்ன மாதிரி பகிர்ந்தளித்து பிரித்து வந்து இதை செயல்படுத்தணும் அப்படின்னா நிச்சயம் நம்ம வென்று காட்டலாம். என்ன நண்பர்களே, அதாவது நம்ம சேர்க்கக்கூடிய நிதியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி செலவு செய்யணும் அப்படிங்கிறது குறித்து ஒரு சிறிய ஒரு விளக்கம் தான் இப்ப இந்த காணொலியில பேசியிருக்கேன். இன்னும் இதை எப்படி நம்ம சிறப்பாக செயல்படுத்தலாம், சிறப்பாக வந்து செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது குறித்து இன்னும் வரும் நாட்களில் வந்து இதை பற்றி பேசுவோம். அதாவது ஒரு கிராமப்புறத்துல நம்ம எப்படி வந்து செலவு பண்ணணும், செலவு பண்றது மூலமா எப்படி மக்களை ஈர்க்கணும், அடுத்து தொகுதியில வந்து நம்ம எப்படி அதை செலவு பண்ணணும் அப்படிங்கிறத குறித்து நம்ம அடுத்து வரும் நாட்களில் வந்து இதை பற்றி நம்ம பேசுவோம். இன்னும் 2 வருடங்கள் தான் நண்பர்களே இருக்கு. இந்த 2 வருடத்துக்குள்ள நம்ம நிறைய வந்து சிந்திக்க வேண்டியிருக்கு, நிறைய செயல்பட வேண்டியிருக்கு, நிறைய திட்டமிட வேண்டியிருக்கு. அதையெல்லாம் களத்துல சிறப்பாக செயல்படுத்தி நம்ம வந்து வெற்றியை பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இந்த 2 திராவிட கட்சிகளையும் ஒழித்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆனாதான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிற்கும் விடுதலை, அடுத்த தலைமுறைக்கும் விடுதலை. அதனால நிச்சயம் வந்து நம்ம ஒருங்கிணைந்து செயல்படுவோம். பொறுப்பாளர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நிச்சயத்தை வென்று காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.